அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு ஒரு பிளாக் பஸ்டர் தலைப்பு. இது தலைப்பு எப்படின்னா, ஒவ்வொரு ராசி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் உங்களுடைய பிறப்பின் ரகசியம் நட்சத்திரத்தின் வாயிலாக, ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று நட்சத்திரங்களாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மொத்தம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு நான்கு பாதங்கள் உண்டு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும். ஆக மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வாயிலாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுடைய பிறப்புடைய ரகசியம், அதில் இருக்கக்கூடிய சூட்சமம், இதை தெரிந்து கொண்டால் உங்கள் வெற்றியின் சூட்சமம் என்பது இதிலே தான் இருக்குது. இதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பாதையில் அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கான வழி என்ன? அப்படிப்பட்ட சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் தான் இப்போ நம்ம பண்ண போகிறது. மொத்தம் இந்த சீரியஸ், இந்த எபிசோட்ஸ் வந்து இருபத்தி ஏழு எபிசோடாக, இன்ட்ரடக்ஷன் வீடியோ உட்பட இருபத்தி ஏழு எபிசோடாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எக்ஸ்க்ளூசிவான இன்ஃபர்மேஷன், தனிப்பட்ட முறையில் உங்கள் நட்சத்திரத்தின் பலன்கள் என்ன, அதை குணாதிசயங்கள் என்ன, என்ன செய்ய வேண்டும், பரிகாரங்கள் என்ன, சூட்சமங்கள் என்ன, இதை தெரிந்து கொண்டால் நீங்கள் எப்படி வெற்றி செய்ய, சூட்சமம் உங்களுடைய நட்சத்திர வெற்றியின் சூட்சமம், அது வழியாக நம்ம இதை தொகுத்து வழங்க இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவு நல்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ. இன்னைக்கு நம்ம மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் தொடங்க போகிறோம். வர வர பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஆக ஒரு ஒரு நட்சத்திரமாக பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தயவு கூர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் மேஷராசியில் சேர்ந்தவர் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களை பகிர்ந்து கொள்ள கொடுங்க. முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு பகிர்ந்து ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யார் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேஷராசியில் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மோட்டிவேஷன் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஜோதிஷ சாஸ்திரத்தில் சமஸ்கிருதத்தில் வேத ஜோதிடம் என்பது ரொம்ப பழமையானது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னாடியே முழுமையாக வடிவமைக்கப்பட்டது தான் வேத ஜோதிடம். அதன் உட்பிரிவுகளாக பல விஷயங்கள் இருக்கு. அதாவது தர்மசாஸ்திரம், பிரசன்னம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக ஜோதிஷ சாஸ்திரத்தில் வேத ஜோதிடம் என்பது முதன்மையானது. அந்த வேத ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட பூமியிலிருந்து ஒளி தன்மை, அதாவது பூமியிலிருந்து கிட்டத்தட்ட முந்நூறு முதல் நானூறு வருஷம் ஒளி ஆண்டுகள், லைட் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லைட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும், அந்த ட்ராவலில் நம்ம பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் நம்ம எடுத்துக்கவும் நம்ம வந்து நட்சத்திரத்தை தொடர்றதுக்கு. அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடியது நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக இருக்குது. பிறக்கும் போதே ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய சந்திரன் உங்கள் ராசியில் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம்னு சொல்லப்படுது. அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் விழறதோ அதை வச்சு தான் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் அமையுது அப்படின்னு சொன்னால் மிகையில்லை. இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் வாழ்க்கையில் பட்டு கொண்டிருக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும், ஏன் நீங்கள் ஜெயிச்ச அத்துணை வெற்றிக்கும், நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற சந்தித்த அத்தனை தோல்விகளுக்கும் கூட உங்களுடைய பிறப்பு தான் காரணம் அப்படின்னு சொன்னால் அதை மிகைப்படுத்த கொஞ்சம் கூட மிகையில்லை. நீங்கள் பிறந்த நேரம் தான் காரணம். உங்களுடைய பிறப்பில் இருக்கக்கூடிய ரகசியமும் சூட்சமும் தான் காரணம். ஒரு மனிதர் சாதாரண நிலையில் பிறந்து மிகப்பெரிய ஒரு நிலையை அடைகிறார், அதற்கும் அவருடைய பிறப்பு ரகசியம் காரணம். இப்போ ஒரு நபரின் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் ஜோதிஷம் மற்றும் ஜோதிடங்கள் எப்படி ஒப்பிடுவாங்க, அதாவது நட்சத்திர ஒப்பீட்டில் தான் சக்தி வாய்ந்த முன்கணிப்பு நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடிய அந்த கேப்பபிலிட்டியை கொடுக்கக்கூடியது சந்திரன் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நட்சத்திரா அப்படின்ற சொல் எப்படி எங்கேருந்து வருது அப்படின்னா, நஷா அப்படிங்கிற சொல்லேருந்தும் தாரா அப்படிங்கிற சொல்லேருந்தும் வருது. நஷா என்றால் வரைபடம் என்பது அர்த்தம், தாரா என்பது நட்சத்திரம்னு அர்த்தம். வரைபடத்தில் உங்களுடைய நட்சத்திரம் எங்கே உட்காருது அப்படிங்கிறத வச்சுதான் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் அமைகிறது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இப்போ பழங்கால மக்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நேரத்தை வந்து கணக்கிடுறதுக்கு, நேரத்தை கணிக்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்தையும் சந்திரனையும் தான் உதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த சந்திரனையும் நட்சத்திரத்தையும் இணைக்கும் போது தான் நேரம் என்பது கணிக்க முடிஞ்சது அவங்களால. சந்திரன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நாளுக்கு மேல தங்குவார். அந்த சந்திரன் எந்த நட்சத்திர மண்டலங்கள்ல தங்குறாரோ அந்த பாயிண்டை வச்சுதான் நாளையும் நேரத்தையும் வகையறை படுத்தினார்கள் என்றால் அது மிக இல்லை. நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஆண்டு பழமையானது. இதற்கு அப்புறமா வந்ததுதான் சீனா மற்றும் அரபு ஜோதிடங்கள், பல ஜோதிட சாஸ்திரங்கள், மேற்கத்தியர்கள் வெஸ்டர்ன் சிஸ்டம்னு சொல்றாங்க. இது எல்லாமே, இதற்கெல்லாம் தாய் என்பது தமிழர்கள் பின்பற்றக்கூடிய வேத ஜோதிடம். இதுதான் உண்மை. இந்த வேத ஜோதிடத்துல மிகப்பெரிய ரகசியங்கள் ஒளிந்திருக்கு. அதுல முக்கியமான ஒன்று தான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் எழுதிய நட்சத்திரம் பேஸ்டு, சந்திரன் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் சார்ந்த ஜோதிடம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு ராசியில பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு நிமிடங்கள்ல அடங்குதுன்னு சொல்லுவான் சந்திரன் டிராவல் பண்ணக்கூடியது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒவ்வொன்றும் ராசியின் பதிமூணு மற்றும் இருபது நிமிடங்கள் கொண்டது. இந்த நீளத்தை இருபத்தி ஏழால் பெருக்கும் பொழுது முன்னூத்தி அறுபது டிகிரி என்பது நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்த இதில் இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபது டிகிரி அப்படின்னா டோட்டல் வியூ, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மொத்தம் பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவாங்க. மொத்த உருண்டையை பார்க்கறது, உருண்டை தான் முந்நூற்றி அறுபது டிகிரின்னு சொல்லுவோம். இதில் என்ன சார் இது ஏதோ சொல்லிட்டே போறீங்களே, இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, நமக்கு ராசியை பற்றி சொல்லுங்க சார், எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார், எங்களுக்கு உடலில் பா பாதிப்பு இருக்குது சார், வேலை போச்சு சார், கல்யாணம் நடக்கலை சார், இதை பற்றி பல முறை நம்ம பேசியிருக்கோம். பேசின சப்ஜெக்டையே சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லை. அதில் உள்ள ரொம்ப நுட்பமான விஷயங்களை நம்ம பேசும்போது தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதனால தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா ஃபாலோ பண்ணுங்க. இந்த மொத்த வீடியோவையும் பாருங்க. அடிப்படை, ஒரு மனிதனுடைய அடிப்படை பண்பு, முதன்மைத்துவம், காம சிற்றின்ப உணர்வுகள், ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பொருள்கள் மேல உள்ள ஆசைகள், ஆன்மீக சிந்தனைகள், அவர் வாழும் வாழ்க்கை, அவருக்கு எப்ப பிறப்பு இறப்பு மோட்சம் பற்றிய தகவல்கள், பாலினம், சாதி, இனங்கள் மற்றும் அடிப்படையில் நட்சத்திரங்கள் பல வகைகளில் வரையறுக்கப்படுகின்றது. அதனால் அவை குறிப்பாக உங்களுடைய குலதெய்வங்கள், அதை சொல்லுவதும் கூட நட்சத்திரங்கள். ஆளும் கிரகங்கள் எது, உங்களுடைய ஜாதகத்தில் பவர்ஃபுல்லான கிரகங்கள் எது, அவற்றை அடையாளப்படுத்துறதுல கூட நட்சத்திரம் முதன்மை பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையல்ல. நட்சத்திரமும் ராசியும் ஒரே புள்ளியில தான் தொடங்குது அப்படின்னு சொன்னாலும் அது செகண்ட் தாட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ ராசி என்பவர்களுக்கான வீடியோ. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு முதல் நட்சத்திரம் எது? அஸ்வினி. ராசி தொடங்கும் போதே நட்சத்திரமும் தொடங்கிடும். அஸ்வினி நட்சத்திரமும் தொடங்குது. இந்த நட்சத்திரங்கள் மிக மிக ஆழமான விளைவுகளை கொண்டன. உங்க வாழ்க்கையில மிக மிக ஆழமான விளைவுகளை கொண்டவை. ஒவ்வொரு கிரகங்களும் இந்த பிரபஞ்சத்துல தனக்கென்று ஒரு சக்தி அதை வந்து எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் தனக்கான நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து அதற்கான சக்திகளையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ராசி மண்டலத்துல ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். அதுல முக்கியமானது நட்சத்திரங்களால இப்ப வகுக்கப்படுகிறோம்ல, நட்சத்திரங்களால ஒரு ராசி வகுக்கப்படுகிறது. இப்ப நட்சத்திரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா எதிர்மறையான அல்லது செயலற்ற விளைவுகளை கூட நம்ம ஏற்படுத்தும். ஆனா அதற்கே ஆப்போசிட்டா நம்ம வாழ்க்கையில மிக நல்ல விஷயங்களையும் மிக உயரிய நிலையும் கொடுக்கக்கூடியதும் உங்களுடைய நட்சத்திரமே. அதனாலதான் அர்ச்சனை பண்ணும்போது நட்சத்திரத்தை சொல்றோம். இந்த வேத ஜோதிடத்துல ஒரு நட்சத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் அடிப்படையிலன்னு சொல்கிறோம். அது வந்து ஒரு மனுஷனுடைய தலைமை பண்புகள்லேருந்து, அவங்களுடைய குணாதிசயம்லேருந்து, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், அவயோகங்கள், யோகங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து சூரியனோட சக்தியை விட அதிர்ஷ்டமாக வரும் அதிகப்படியான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை இந்த சந்திரனுடைய பவர். அதனால தான் அந்த காலத்தில் சந்திரனை பேஸ் பண்ணி தான் எல்லாமே காலத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நட்சத்திரங்கள் எதை குறிக்குது அப்படின்றத முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செஞ்ச கர்மாவை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு வர வேண்டிய டெபிட் கிரெடிட் பேலன்ஸை நட்சத்திரங்கள் தான் குறிக்குது. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கை பயணம் சுழலுகிறது. பொதுவாக ஒரு மனிதன் மொத்தம் ஒன்பது கிரகங்களுடைய திசைகளையும் கடக்கணும்னா நூற்றி இருபது ஆண்டுகள் வேணும். ஸோ பாதி மனிதர்கள் ஒரு நாலஞ்சு திசையில கூட வந்து மரணிக்கக்கூடும். சில மனிதர்கள் எட்டு ஒன்பது திசையை தாண்டக்கூடும். சில மனிதர்கள் மட்டுமே பத்து பதினோரு திசை பன்னெண்டாவது திசையை கூட தொட முடியும். இப்போ நட்சத்திரத்தோட முக்கிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு நேரத்தில் முடிக்கிறோம். இதெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு வெற்றியை கொடுக்குது, ஒரு சிலருக்கு அதே விஷயம் அவங்களுக்கு இன்னுமே நிறைய திறமையும் இருந்தும் தோல்வியை கொடுக்குது. இதற்கெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா ஒரு காரணம், நான் நல்லதை தான் செய்கிறேன், எனக்கு தீமை நடக்குது, நான் கெட்டதை தான் செய்கிறாங்க அவங்க பக்கத்து அவருக்கு நல்லது நடக்குது. இதுக்குண்டான சூட்சமத்தை தான் நான் இப்போ படிக்க போகிறேன். ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் நாம் தொடங்கக்கூடிய எந்த செயலும் அந்த இடத்தின் சுற்றுப்புறத்துடனும் நேரத்துடனும் உள்ள உறவின் குணங்களை தக்க வைத்துக் கொள்கிறது. இதோட அர்த்தம் என்ன? நீங்கள் எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும், வேலைக்கு அப்ளை பண்ணாலும், கல்யாணத்துக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டாலும், மேட்ரிமோனி ரெஜிஸ்டர் பண்ண எல்லாமே நீங்கள் எந்த இடத்துல அந்த விஷயத்தை தொடங்குறீங்க, அந்த இடத்துடைய அட்மாஸ்பியர், அதில் இருக்கக்கூடிய கணங்கள் எல்லாம் என்ன, அதோடைய தாக்கம் அந்த விஷயத்தோடைய சக்ஸஸ் ஃபெயிலியரில் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமான உண்மை. அதனால தான் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம், சுபகாரியங்கள் தொடங்கும் போது கோவில்லையோ ஒரு நல்ல இடத்துலையோ தொடங்கணுங்கிறது மிக மிக அவசியமானது. நல்ல நேரத்தில் தொடங்கணுங்கிறது மிக மிக அவசியமானது. ஒவ்வொரு கணமும் அந்த சொந்த சிறப்பு ஆற்றலை கொண்டுள்ளது. எனவே முயற்சிகள் மிகவும் பயனுள்ள மற்றும் வெற்றிகரமான முடிவை உறுதி செய்வதற்கு ஒரு நல்ல மற்றும் சாதகமான தருணத்தில் நல்ல இடத்தில் தொடங்குவது என்பது முக்கியத்துவம். இது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும்னா நம்ம சொன்னது தான், நல்ல இடத்துலையும் நல்ல நேரத்துலையும் ஸ்டார்ட் பண்ணுங்கிறது முக்கியம். நம்ம எந்த விஷயத்தை தொடங்கினாலும் சரி, நம்ம சந்திரனை வந்து சாதகமாக வச்சுக்கிட்டு அவரை வந்து பிரதானமாக வச்சுக்கிட்டு தான், சந்திரன் இருக்கிற நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சுக்கிட்டு தான் நம்ம நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்தோட நாம் தொடங்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கோ ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம தொடங்க வேண்டிய விஷயங்கள் நம்ம உறுதி செய்ய முடியும். எவ்வளோ தூரம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும். சராசரியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயமெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு ஒரு விஷயத்தை குறிக்கும். ஏன் இவ்வளோ பெரிய இன்ட்ரடக்ஷன்னா, இந்த இருபத்தேழு எபிசோடு ரொம்ப பிரயத்தனப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் வந்து ஒரு கன்சலாடேட் பண்ணி உங்களுக்காக நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சிரமம் எடுத்து நம்ம பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து ஒத்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சந்திரன், அதாவது சந்திரனுடைய டிராவல் அப்படிங்கிறது வெளியில் ஆர்பிட் சிஸ்டத்தில் எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு ரோகிணி, ரோகிணி, உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் இது வந்து நிலையான நட்சத்திரங்கள்னு சொல்கிறோம். இந்த நட்சத்திரங்களை பிறக்கிறவங்க கிணறு தோன்றது, அஸ்திவாரம் அல்லது நகரம் அமைத்தல், பரிகார சடங்குகள் செய்தல், மரம் நடுதல், முடிசூட்டு விழா, நிலம் வாங்குதல், புண்ணிய செயல்கள் செய்தல், விதை விதைத்தல், தெய்வங்களை நிறுவுதல், கோவில் கட்டுதல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக வரும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம். அல்லது நீடித்த அல்லது நிரந்தரமான விளைவை விரும்ப எந்த ஒரு செயலையும் நீங்கள் செயல்படலாம். அந்த செயல்படக்கூடிய ஈடுபாடும் உங்களுக்குள்ள இருக்கும். இவ்வளவு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அனுஷம், சித்திரை, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள் ரேவதியோட சேர்த்துக்கோங்க. இந்த நட்சத்திரங்கள் மென்மையான அல்லது மென்மையான நுண்கலைகள், ரொம்ப சாஃப்ட் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி விஷயத்தை படிக்கிறது, நட்பு, சிற்றின்ப இன்பங்கள், செக்ஷுவல் டிசையர், அதே மாதிரி அலங்காரங்கள், காஸ்மெட்டிக்ஸாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதாவது செக்ஷுவல் இன்ட்ராக்ஷன் வைத்துக்கொள்வது, புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்குறது, நிறைய ட்ரெஸ் அலங்காரம் பண்ணி பார்த்துக்கிறது, திருமணம் நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கெடுத்துக்கணுங்கிற ஆசை, ஆடல் பாடல் நடனம், அறுபத்தி ஏழு கலைகள் மேலே உள்ள நாட்டம், ஊர்வலங்களில் பங்கு கொள்ள பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஆசை, மங்கள விழாக்கள் சுப விழாக்களில் பங்கு கொள்ள வேண்டியது, டிரான்சாக்ஷன் ஃபினான்ஷியல் பரிவர்த்தனைகள், விவசாயம் மற்றும் டிராவல்ஸ், இதிலெல்லாம் வந்து நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. பிறவி நட்சத்திரங்கள் அனுஷம், சித்திரை, மிருகசீரிடம், ரேவதி. அதுக்கு அடுத்தபடியா அஸ்வினி, பூசம், அஸ்தம் நட்சத்திரம் வேகமான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்களை பிறக்கிறவங்க அஸ்வினி, பூசம், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க விளையாட்டுத்துறை, அதே மாதிரி லக்ஸரியான ஐட்டம்ஸை வந்து அனுபவிக்கிறது, நல்ல வீடு, பங்களா, காரை வந்து அனுபவிக்கிறது, ப்ரீமியம் கார்ஸ் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள், அதே மாதிரி பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், காஸ்மெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், திறமையான ஸ்கில், உழைப்பு இருக்கும் உங்கள்கிட்ட, மருத்துவ சிகிச்சைகள் சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலை செய்கிறது, கல்வி ஸ்தாபனங்கள் தொடங்குவது, டிராவலிங் பிஸ்னஸ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதே மாதிரி செல்லிங் மற்றும் பையிங் டிரான்சாக்ஷனல் பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணக்கூடியது, அதே மாதிரி வந்து நுண்கலைகள், ரொம்ப டெலிகேட்டான வந்து ஸ்கில்ஸு, ஒரு ஐடி டெக்னாலஜிலே வந்து இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்டு இதெல்லாம் உருவாக்கக்கூடிய ஸ்கில்ஸு, அது மாதிரி ஜிம்மு, உடற்பயிற்சி கூடங்கள், அதே மாதிரி கடன் கொடுப்பதற்கு அல்லது பெறுவதற்கு சரியான நபர்கள் யாரு? அஸ்வினி, பூசம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை நட்சத்திரங்கள். இதன் மூலியமாக இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயங்கரமான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. பயங்கரம்னா பயப்பட வேண்டியதில்லை. போரில் வெற்றி கொள்வது, யார் ஜெயிச்சு நின்னாலும் எதிர்த்து நின்னாலும் அவங்கள வந்து சோதனைகளை மாற்றி சாதனைகளை படைக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை நட்சத்திரம். தைரியமா எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடியது. அதே மாதிரி கனிம வளங்கள்னு சொல்லக்கூடியது, பூமியில கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் சம்பந்த பிசினஸ் பண்ணுவது. ஸ்பிரிச்சுவலா அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய மாயாஜாலங்கள், பிற ஆவிகளோட பேசக்கூடியது, இந்த தொடர்பெல்லாம் ஈஸியாக வரக்கூடியது. சிறைவாசம், லைஃப்ல ஏதோ ஒரு இடத்துல சின்ன விஷயத்துக்காவது சிறைவாசம் போகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பிரிவினைகள், சில அழிவு செயல்கள். ஒரு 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 தீவிரவாதி இருக்காங்கன்னு சொன்னால் பொதுவில் இந்த இது பொது பலன்களே, எல்லோருக்கும் அல்ல, தனிப்பட்ட உங்கள் பிறவி ஜாதகம் இது அத்தனையும் மாற்றக்கூடிய சக்தியை உடையது. நாம் சொல்லக்கூடிய பொது பலன்கள் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை தான் வேலை செய்யும். அதாவது சில ஒரு ஒரு டெரரிஸ்ட்னு சொல்கிறோம் நம்ம, வந்து இதுன்னு சொல்கிறோம், அதாவது தீவிரவாதிகள்னு சொல்கிறோம். சில பேர் இருக்காங்க, அந்த தீவிரவாதிகள் சிலது அழிவு செயல்களை செய்கிறார்கள். அந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு கூட உந்தும் அப்படிங்கிறாங்க. மேலதிகாரி, அதாவது உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸோட கூட்டணி வைத்துக்கொண்டு எதை வேணா செய்யறதுக்கு நீங்கள் முற்படுவீர்கள் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஆனால் திறமையான நட்சத்திரங்கள், எதையும் சாதிக்கக்கூடிய நட்சத்திரங்களாக திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்யன் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அடுத்தபடியாக புனர்பூசம், சுவாதி, திருவோணம், அவிட்டம், இந்த ஐந்து நட்சத்திரங்கள். இது தற்காலிகமாக அசையும் அல்லது விரைவான நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுது. தோட்டக்கலை, நிறைய டிராவல் மேலே ஆர்வம், நிறைய வண்டி வாகனங்களை வாங்குவதில் இஷ்டம், ஊர்வலம், அதாவது ஒரு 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 பெரிய ஒரு டெலிபரேட் டெமான்ஸ்ட்ரேஷன் செய்வது. அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து சந்தோஷப்படுறது, டெம்பரரி ஜாய், டெம்பரரி ஹாப்பினஸ் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிக்க ஆசை வருவது. இதெல்லாம் எந்த நட்சத்திரம்? புனர்பூசம், சுவாதி, திருவோணம், அவிட்டம், சதயம் நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக பரணி, மகம், பூரம், உத்திரட்டாதி, பூராடம், இந்த நட்சத்திரங்கள் என்ன கடுமையாக அல்லது சற்று கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்றது. கொஞ்சம் மனசுல யாராவது ஏதாவது செஞ்சுட்டா அதை அப்படியே மறக்க முடியாது இந்த நட்சத்திரங்களுக்கு. எந்த நட்சத்திரங்கள்? பரணி, மகம், பூரம், பூரட்டாதி, பூராடம். எதுக்கும் பயம், மோதிரத்துக்கு அஞ்ச மாட்டாங்க. எதிரிகளை வந்து அடிச்சு நொறுக்கிறது. அதே மாதிரி சிறை பிடித்தல், போலீஸ் ஆஃபீஸர்ஸா சிறை பிடித்தல், விஷம் தீ வைத்தல், போர், அதாவது ஒரு வாரில் வந்து பேட்டில் ஃபீல்டில் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே மாதிரி தீய செயல்களை ஏற்காமல் நல்ல செயல்களுக்கு தோள் கொடுக்கும் நட்சத்திரங்கள், புகழ் பெறக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
கடைசியாக கிருத்திகா நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வழக்கமான கடமைகள், ஒருவருடைய தொழில் முறை கடமைகள், பொறுப்புகள், அன்றாடம் நீங்க செய்ய வேண்டிய முக்கியத்துவம், மெயின் டாஸ்க்கு, அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகள், உங்களுடைய கடமைகளை தவறாமல் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை அரவணைத்து போகக்கூடிய நட்சத்திரங்கள் பெரும்பாலும். அதே மாதிரி நிறைய மனதில் ஆசைகளும் குறிக்கோள்களையும் வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. இதை இவர்கள் இயல்புக்கு எவ்வாறு பயன்படுத்துவது? நிலையான நட்சத்திரங்கள், நிலை இல்லாத நட்சத்திரங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். கட்டிடம், தொழில், உறவுகள் இதெல்லாம் நிரந்தரமாக இருக்க விரும்பும் விஷயங்கள். மென்மையான நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம சொன்னோம் முன்னாடி, கலை, நடனம், இசை, திருமணம், இந்த மாதிரி விழாக்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள். இதையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது அதே மாதிரி ஒளி பொருந்திய சிறந்த நட்சத்திரங்கள் மகிழ்ச்சி, விளையாட்டு, மருத்துவத்துறை, தொழில் தொடங்குதல், பயணம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பயணம் ஆரம்பிக்கும் போது அந்த நட்சத்திரத்தில் திதி இருக்கும் போது ஆரம்பிக்கலாம். அசையும் நட்சத்திரங்கள் வாகனம் வாங்குதல், ஊர்வலம் செல்வது, தோட்டக்கலை போன்ற அசையும் நட்சத்திரங்கள்னு சொல்லலாம். கொஞ்சம் பயப்பட வேண்டிய, நம்ம தப்பு பண்ணால் பயப்பட வேண்டிய நட்சத்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள். பஞ்சகம், சிறைவாசம், தீ வைப்பு போன்ற நட்சத்திரங்கள் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஏற்கனவே சொன்னோம். கலப்பு நட்சத்திரங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய படைப்புகளை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்லலாம். இப்படி நட்சத்திரங்களில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ இது ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காகவே இவ்வளோ பெரிய வீடியோவை நம்ம போட்டோம். இதோடைய கிளிப்ஸ் ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் வரும்போதும் அதோடைய கிளிப்ஸில் பிட்ஸ் மாதிரி நம்ம போடுவோம்.